மூன்றாவது முறை தூக்குகின்றார். இதோ அழகாக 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 தூக்கி போட்டு விட்டார். மூன்று முறை. அடுத்த நான்காவது முறை தூக்குகின்றார். இளவட்டக்கல் தூக்கி போடும் போட்டி விறுவிறுப்பாக போய் கொண்டிருக்கின்றது. அழகு அழகு அழகு, வெரி குட் வெரி குட். நான்கு முறை, நான்கு முறை தூக்கிவிட்டார். ஐந்தாவது முறை முயற்சி. என்னை ஜெயிக்க எவன்டா அப்படின்னு கேள்வி கேட்கிற அளவுக்கு வேகமா கத்து தூக்கி போடுறாரு. அடுத்த சிந்து பாரத் கலந்து தயாராயிட்டு இருக்காரு. இதோ இதோ ஐந்தாவது முறை. அழகு, வெரி குட் வெரி குட். இதோ ஆறாவது முறை அழகாக தூக்கி போட்டு விட்டார். அடுத்த விளையாட்டு போட்டிக்கு அடுத்த நபர் தயாரா? இப்பொழுது ஏழாவது முறையாக கதிரவன் அவர்கள் அதே கல்லை தோளுக்கு கொண்டு வந்து விட்டார். பின்புறம் தூக்கி அசால்ட்டா போட்டார். 7 முறை தூக்கியிருக்கார். பெரிய வீரர் தான். நாங்க கூட என்னவோ நினைச்சோம். எட்டாவது முறை. ஆத்தி கல்லை நீ பார்க்க மட்டும் தான் முடியும், தூரம் போ. எட்டாவது முறை அழகாக தூக்கி போட்டிருக்கார். அடுத்ததாக ஒன்பதாவது முறையும் முயற்சி செய்கிறார். ஒன்பதாவது முறை அழகாக தூக்கினார், அழகாக தூக்கினார். அழகு, பாராட்டுகள், கைத்தட்டி பாராட்டுகள். ஒன்பதாவது முறை தூக்கி போட்டு விட்டார். போதும் போதும் போதும். அடுத்த நபர் தயாராக இருந்தால் களத்துக்கு வரும். அடுத்த தூங்க. அடுத்ததாக ஒரு தம்பி இதோ மைதானத்துக்கு வந்து விட்டார். கல்லை கொஞ்சம் பக்கத்துல இருக்கிறவங்க தள்ளி நில்லுங்க, மேல பற்றாம தயவு செய்து கொஞ்சம் தள்ளி. அழகு போட்ட ஒன்னாவது முறை, இரண்டாவது முறை அழகாக அழகாக கைத்தட்டி ஆறாவது பண்ணுங்க. ரொம்ப அசால்ட்டா தூக்கி போடுங்க. மூணாவது முறை, மூணாவது முறை அழகு. அடுத்தது நான்காவது முறை, நான்காவது முறை அழகு. ஐந்தாவது முறை வெரி குட். 6, ஏழாவது முறை அழகு அழகு. ஆத்தியா கல்லா பந்தா சந்தேகம் ஆயிட்டு. நடுவர் எத்தனை ரவுண்டு கரெக்டா வச்சுடுங்க. எங்க எங்க ஒன்றும் பிடிப்படல. 10வது முறை தூக்கிவிட்டார். இப்பொழுது 11வது முறையை முயற்சி செய்கிறார். 11, அடுத்தது 12, அதற்கும் தயாராகிவிட்டார். நான் எதற்கும் தயார் என்று தூக்குகிறார். 12, வெரி குட். வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள். 13வது முறை முயற்சி செய்கிறார். 13, 13வது.
ஹலோ, 14ஆ? 14 முடிஞ்சா 15ஆ? வெரி குட், வெரி குட். போதும் போதும். கை தட்டி ஆரவாரம் பண்ணுங்கள்.
நம்ம வேற யாராவது வருவாங்களா?
சரி, தூக்கட்டு. ஒருவேளை அடுத்த ஆள் 15 தூக்கிட்டாங்கன்னா? ஆமா, 16வது முறை தூக்குகிறார் இளவட்ட கல்லை. அழகாக தூக்கி போட்டு விட்டார். 17. அடுத்த 19ஆ?
ஆமா.
19வது முறை. Very good, very good, very good. அடுத்தது 20வது முறையாக தூக்குவதற்கு முயற்சி செய்து தூக்கிவிட்டார், போட்டு விட்டார். 20 முறை. யார் வேணாலும் கலந்து. 21வது முறை கல்லை தூக்கி போட்டு அபாரமாக சாதனை புரிந்துள்ளார். அவர்களுக்கு ஒரு வாழ்த்துக்கள். ஹலோ, ஒலிபெருக்கியை சேர்ந்த நண்பர்கள் தயவு செய்து வேறொரு மைக் தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். ஹலோ,
புனித அன்னம்மாள் ஆலய 10ஆம் திருவிழா இளவட்டக்கல் தூக்குவது நிகழ்ச்சி அழகு போட்டி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
அப்பா அவங்க.
ஹலோ, சரி. ஹலோ, கோவில் முன்பு நிற்கின்ற வாகனம் பொருட்களை இறக்கிவிட்டால் உடனடியாக அதை எடுக்கும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
ஆ.
12வது முறை, 13 முறை தூக்கி போட்டு விட்டார். அடுத்த தொடர்ச்சியாக 14வது முறை சப்பரத்துக்கு மேல் பக்கம் நிற்கின்ற வாகனத்தை உடனடியாக எடுத்து அகற்றி தரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். அதுக்கு மக்களுக்கு இடையூறாக உள்ளதால் அந்த வாகனத்தை மாற்றி தரும்படி கேட்டுக்கொள்கின்றோம். 15வது முறை தூக்கி போட்டு விட்டார். 16, 16 முடிந்து விட்டது.
அப்பா அவங்க. இவியலக
17வது முறை அழகாக தூக்கி போட்டு விட்டார்.
இவியலக கூட பேர் போட்டுக்கலாங்க. போதும் போதும்க்காக இல்லை, போதும் போதும்.
18வது முறையாக முயற்சி செய்து இதோ அழகாக தூக்கி போட்டு விட்டார். இனி 19வது முறை மூச்சு வாங்கு தம்பி. கைத்தட்டி உற்சாகம் பண்ணுங்க, கைத்தட்டுங்க, அவங்கள உற்சாகப்படுத்துங்க. இதோ அழகாக அழகாக தூக்கி போட்டு விட்டார். நீங்க தூக்கி போடுறவங்கள இத்தனை முறை தூக்க, அதுக்கு மேல தூக்கலாம் சொல்லாங்க, அவங்க விருப்பப்படி தூக்கிட்டே இருக்கட்டும். அழகு அழகாக மாமா
22
22வது முறை தூக்கி அப்பா சாதனை புரிந்துள்ளார். 23வது முறை முயற்சி செய்கிறார்.
போடட்டு போடட்டு, அவையெல்லாம் போவதட்டும் விடாதீங்க. போடு போடு போடு. வேற அடுத்தது வேற அதிகமாக போட்டால் தானே. உன்னால முடிஞ்ச அளவு போடு. போயிடு போ.
எத்தனை முறை?
முடிச்சிரியா?
20 முடிஞ்சிருக்கு. 25 சுற்றுக்கு தயாராகிவிட்டார். இதோ 25 முடிவடைந்துள்ளது. வாழ்த்துக்கள் தம்பி.
ஆமாம்.
பார்வையாளர்கள் சற்று இடையூறு இல்லாமல் கொஞ்சம் ஒதுங்கி நின்னுங்க. அப்படின்னா அவங்களுக்கும் ஒரு இதா இருக்கும். நீங்க எல்லாம் சுத்தி நிற்கிறது இடைஞ்சலா இருக்கும். கொஞ்சம் தள்ளி நின்னுங்க. போட்டியில் எந்த யார் வேண்டுமானாலும் கலந்து கொள்ளலாம். எந்த ஊர் நபர்கள் அப்படிலாம் கிடையாது. பொது விளையாட்டு போட்டி இது. அடுத்ததாக வடம் இழுத்தல் போட்டி இதை உடனடியாக ஆரம்பிக்க இருக்கின்றது.
தள்ளிடுமா.
பெண்கள் கலந்து கொள்ளலாம்.
இளவட்ட கல் தூக்கும் போட்டியில் பெற்று.
இந்த போட்டி நிறைவு பெற்றவுடன் திருமணமான பெண்கள், திருமணமாகாத பெண்களுக்கான வடமிழுத்தல் போட்டி தொடர்ந்து நடைபெறும். அவர்கள் தங்கள் அணியின் பெயரை வந்து பதிவு செய்யும்படி கேட்டுக்கொள்கின்றோம்.
திருமணம் ஆகாத ஆண்கள் வடமிழுக்க தயாராகிவிட்டதனால் திருமணமானவர்கள் வடம் இழுக்க வருமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஆகாத வாலிபர்கள் வடம் இழுக்க வருமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இப்போ அப்பா இதை மட்டும் இழுத்துட்டு வரட்டுமா? போவோம்.
நடுவர்கள் போட்டிக்கு தயாராகி கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து இரண்டு பக்கம் டாஸ் போட்டு அவங்க எந்த சைடு ஃபர்ஸ்ட் சூஸ் பண்றாங்களோ அதை கொடுங்க. டாஸ் வின் பண்ணணும். ஒரு கர்ச்சிப் கட்டு, கர்ச்சிப். வடம் இழுக்கும் பொழுது 11 பேருக்கு மேல் ஆட்கள் இருக்கிறார்களா என்று தயவு செய்து பார்த்துக் கொள்ளுங்கள்.